சரியா, கையில பார்த்தா உண்டி வச்சுக்கிற.
உண்டி வச்சுக்கிறேன்.
ஏதாவது பெராத்தனை இருக்குதா?
பெரிய பெராத்தனைப்பா.
பெரிய பெராத்தனையா?
பெரிய பெராத்தனை.
என்னப்பா பெராத்தனை?
என் பொண்டாட்டி பசங்க இருக்குது, எனக்கு பசங்க இல்லை.
சரி, பொண்டாட்டி பசங்க உனக்கு பசங்க இல்லையா?
சத்தியமாடா.
எனக்கு புரியல.
ஏய், உன் தலை மேல சத்தியமா சொல்றேன், என் பொண்டாட்டி தான் பசங்க இருக்குது, எனக்கு பசங்க இல்லை.
ஏய் ஏம்பா, ரெண்டு பேருக்கு சேர்ந்து பிறகு தான் குழந்தை.
ஓ ஆ,
அது நான் உனக்கு வேற, அந்த அம்மா வேற தனியா.
நான் சொன்ன பாரு கரெக்டா. ஆம்பளை பொம்பளை பெண் ரெண்டு பேரும் சேர்ந்து பிறகு தான் குழந்தை தெரியும்
கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து பிறப்பதுதான் குழந்தை.
எனக்கு தெரியும். ஆனா என் பொண்டாட்டி தான் பசங்க, எனக்கு பசங்க இல்லை.
எதனால சொல்ற?
ஒரு பெண் குழந்தை பிறந்தால், என்னுடைய மனைவி போல ரெண்டு பெண் குழந்தை இருக்குது.
பிறந்தால், ஆஹா, பிறந்தால், பிறந்து வளர்ந்து பிறகு
ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அது பிறந்து வளர்ந்து வாலிபமான பிறகு நல்ல ஆடனா பார்த்து கட்டி கொடுத்துற குழந்தைய அது எனக்காக சம்பாதிச்சு போட போகுது, எவனுக்கோ போய் சம்பாதிச்சு போட போகுது.
ஆஹா, இல்லையா? சரி.
அதனாலதான் அது ஊரானுக்கு பிறந்ததுன்னு சொன்னேன்.
ஓஹோ, அது ஊரானு வந்தது.
எனக்கென்று ஒரு பிள்ளை இல்லையே
உனக்கென்று ஒரு ஆண் பிள்ளை இல்லையே.
ஆண்டவனே, பகவானே, ஏழுமலையானே, எம்பெருமானே அப்படின்னு பகவானை நான் நோண்டிக்கிறேன்.
ஆண்டவனே, பகவானே, ஏழுமலையானே, எம்பெருமானே, நோண்டிக்காதப்பா, பெரிய கடப்பாரை எடுத்து வந்து ஈசி தள்ளுரு.
ஆ இல்லம்மா.
அட யாரா அவன்?
ஆ வேறு வேண்டிக் கொண்டேன்.
வேண்டிக் கொண்டாய்.
என்னுடைய பக்திக்கு மனமிறங்கி பகவான் என் வீட்டுக்கு வந்தார்.
மனமிறங்கி உன் வீட்டுக்கா?
என்னடா இதை வீடு தானாங்க, நானா திருடனா?
இல்ல, என் வீட்டுக்கெல்லாம் வர மாட்டாரு.
அட பாவி, எப்பேற்பட்ட கோடீஸ்வரனா இருப்பான், பணக்காரனா இருப்பான், அவன் வீட்டுலாம் பகவான் போக மாட்டாரா?
ஆஹா, பணக்காரனா இருப்பாரு. ஏன்?
இல்லாத பண்றதா இருந்தாலும் உள்ளன்போடு அவன் எதுவும் வடை பாசலாம் சரி பண்ணிட்டால உள்ளன்போடு உள்ள உருக ஒரு சின்ன டம்ளர்ல பச்சை தண்ணி, சுத்தமான தண்ணி, ரெண்டு துளசி இலை போட்டு நாமத்தை போட்டு கோவிந்தா கோவிந்தா என்று 3 முறை சொன்னா பகவான் இங்குக்கிறார்.
உள்ளன்போது ஆஹா, உருக ஆஹா, போட்டு ஓஹோ, அப்படியா?
என் வீட்டுக்கு வந்தாரு, வீட்டு மேல ஏறினாரு, போட்டு மேல 4 ஓலையை புடனாரு,
ஏறினார், புடுங்கினாரா?
உள்ள இறங்கினாரு.
உள்ள இறங்கினார்.
என் பொண்டாட்டி குழந்தை கொடுத்துருக்கிறேன்.
அடா பாவி, டேய், குழந்தை கொடுக்குற வேலை இல்லப்பா.
ஆம்பளை உள்ள வந்து பசியா? ஓ
உலகத்திலேயே உன்னை மாதிரி யாரும் சொல்லி நான் கேள்விப்படல. பகவான் வந்து ஓலை பிடுங்கி
மேல மேல ஓலை கழிச்சு வச்சியா?
அதை உள்ள உள்ள இறங்கிட்டாரு.
குழந்தை போட்டு போயிதா?
பகவான் அருளினாலப்பா.
டேய், பகவான் அருள் மட்டும்தான், மத்த சமாச்சாரம் மொத்தம் உந்துதான்.
ஓ ஆம்பளை போல வந்து போச்சு.
சமாச்சாரத்துக்கு வந்தான் பாரு.
அப்பவே கண்டு வந்து உண்டியா பகவானுக்கு அப்பவே கண்டு உண்டியா.
அப்படியே கட்டு. சரியா?
ஆ
உண்டினோட மகிமை ஏதாவது இருக்குதா?
கேட்டு பாடுறா கரெக்டா.
என்ன
நீ இப்பதானா நீ யார் புள்ள அது பேர் வந்துட்டா? வாங்க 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 போச்சு.
பிள்ளைகள் எல்லாம் சொல்லக்கூடாது.
டேய் டேய் டேய், நான் போட்டுக்கிறேன், நான் போட்டுக்கிறேன் ஆச்சுனாக்கா நீ மவன் நாளைக்கு சேவல் போய் சேர்ந்தது.
படாலும். ஆஹா,
நீ அதுவா கைத்தாது.
வேணாம் வேணாம், அடிக்கவே இல்லை.
ஆ அந்த பயம் இருக்கட்டும்.
சரி, மகிமை ஏதாவது இருக்கா?
காலையில இப்போ சொன்ன மாதிரி தாளமான முடித்து நாமத்தை போட்டு கோவிந்தா கோவிந்தா என்று 3 முறை சொல்லி ஒரு 5 ரூபாய் போட்டுருவேன்.
காலையில முடித்து போட்டு சொல்லி 5 ரூபாய் போட்டுருவேன்.
ஆ போயதுக்கு 165 ரூபாய் எடுத்துக்குவேன்.
அப்புறம் சரி சரி, காலையில 5 ரூபா போடுவேன், போதுக்கான 155 ரூபாவா?
5 ரூபா தான் போடுவேன். 165.
அது எப்படி? அது
அது ஆண்டவருடைய அருள், பகவானுடைய கருணை.
அருள், அது மலை மலையா அப்படியே வளர்ந்தது. ஆஹா, வளர்ந்தது.
வளர்ந்து.
சரி, எத்து ஏதாவது தலைவாயால போட்டு ஏன்னா தலைவிகளை வச்சு படிப்பியா?
ஆடா பாவி, அவருக்கு தழு படிக்கிறது இடம், நான் துண்டி எடுக்கிற வெளியோ கம்மியாட்டி பையா.
என்ன
145 ரூபாய் ஒரு குவாட்ரு, 10 ரூபாய் வாட்ரு, 2 ரூபாய் கிளாஸு, மிச்சத்துக்கு பூண்டு இருக்கா.
போட்டு வாட்ரு கிளாஸு. அட பாவி, இப்படிதான் சொல்லி
ஆண்டவன் அருளாலே டெய்லி ஒரு குவார்டர் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆஹா. அட பாவி, டேய், உன்னை எழுதி வச்சுக்கிறான் பாரு ஆண்டவன்.
ஓ ஏண்டா ஏய்
ஏண்டா பகவான் பேரை சொல்றதே தப்பு.
திருடக்கூடாது அல்லக்கூடாது, பகவான் பேர் சொல்லி சாப்பிடுறது முடியாது.
இதுல வேற சரக்கு வேற சாப்பிட்டு கிடக்குற. ஏண்டா சரி, இப்படி உண்டி கட்டிட்ட, இப்ப நீ எங்க போற?
ஓ பகவானை பார்க்க போறப்போ திருப்பதிக்கு.
எங்க போற? திருப்பதி போற. போலாமா? அதுக்கு நீ உண்டி முதல்ல கீழே வைக்கணும்.
ஐயோ உண்டிய கீழே வைக்கலாம் தப்பு கிடையாது.
ஆஹா,
திருட்டு பசங்க யாரும் இல்லைங்க.
இல்லையா? யாரும் கிடையாது, இங்கிறவங்க எல்லாருமே நல்லவங்க தான்.
இவங்க எல்லாம் நல்லவங்க தான், வச்ச வச்சு பார்த்துட்டு தான் இருக்கிறவங்கள.
ஆஹா, டேய் டேய், நல்லவன்டா, நல்லவன்.
உன்னை பார்த்தா தான் திட்டு போய் ஜாயிலாக்குது. ஆஹா, உன் மூஞ்சி பார்க்கும்போதே எனக்கு சந்தேகமா இருக்குது.
ஏம்பா
அப்படியா தெரியுது
ஓ
நம்பி வை, பகவான்கிறாரு பாத்துக்காரு.
அப்படியா?
வைப்பா.
சரி, ஏன்னா பகவான் உண்டி உண்டி கிண்டி எத்தையம்மா நீ அதே கையா போடுவேன் சொல்லிட்டேன்.
நீ? ஆஹா, டேய், உண்டில எடுக்க மாட்ட, பாதுகாப்பா நான் பாத்துக்கிறேன்.
அதான் சொல்றேன், பகவான் உண்டிட்டா பாடி.
ஆமா,
பகவானே எப்பா
பகவானை பார்க்கணும்னா கோவிந்தா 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 அப்படின்னு சொல்லி 3 முறை இதை சுத்தி வா.
சொல்லி சுத்தி வரணும்.
ஆ,
கோயிந்தா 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 கோயிந்தா.
வேகமா ஓடியா.
தாலி தாலி.
டேய், என்ன என்ன தேடிங்கிறா பகவானா?
என்னடா எங்கடா எங்கடா பகவான்? ஏய் காட்டு வச்சிருக்கையா?
இப்படி எல்லாம் சொன்னா போதாது, இது விட வேகமா, ஜெட்டு வேகம்.
ஏய் வேகமா வந்தான்.
ஆ ஆ, ஓடியா ஓடியா.
ஜெட்டு வேகம்.
ஏய்
இதான் ஜெட்டு.
டேய் டேய், என்னடா பண்ற?
நீ ஜெட்டு வேகமா வரணும்னு சொன்ன.
ஜெட்டு வேகத்து இதோட ஜெட்டு வேகம். டேய், நீ முன்ன வந்த மாதிரியே வா, இது சரிப்பட்டு வரல.
கோவிந்தா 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 கோவிந்தா.
ஓடியா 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 ஓடியா, வேகமா ஓடியா ஓடியாடா ஓடியாடா.
காவேரி ரங்கநாதா என்னை காத்திடுவாய் எங்கள் தாதா. கோவிந்தா காவேரி ரங்கநாதா என்னை காத்திடுவாய் எங்கள் தாதா. ஐயா குடிக்கின்றவா உடலை மேய்க்கவா காவேரி கோவிந்தா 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 கோவிந்தா. பகவானே, உங்களுடைய தொண்டை அனைத்து நமஸ்காரம் பகவான்.
ஆசையர் ஆசையர் எழுந்திருப்பா.
அப்படியாகட்டும் பகவானே. இங்கே இரு, அப்படியே வர, அப்படியே வர. அடா பாவி, எனக்கு தெரியும், மூஞ்சி பார்க்கும்போதே திட்டு போய் தெரிஞ்சு வக்காலா போய் உண்டு தீ கொடுக்குறான். போய் தேடியே பைபாஸ் ரோடு ஏறதுக்குள்ள அவன் குட்டி வச்சு சாவணும் இந்த ஊர்லயே. கொடுத்தே சாபம்.
ஏய், குட்டி வச்சியா?
குண்டி குண்டி.
மாதவன், யாருக்குப்பா சாபமெல்லாம் கொடுக்குற?
பகவானே, உனக்காக கொண்டாந்த உண்டிய படுபாவி லேட்டு கொடுக்குறான் ஒரு பையங்க.
உண்டியல் காணவில்லையா?
போச்சே.
எனக்காக கொண்டு வந்த உண்டியல் அதை நானே ஏற்றுக்கொண்டேன்.
உண்டியல் லவுட்டி பண்றான் ஒருத்தன். இவ்வளவு திட்டு வேலை உங்கள்கிட்ட கொடுக்குதா?
எது திட்டு வேலை?
இல்ல, உனக்காக கொண்டாந்த உண்டியா நான் எடுத்து வந்து கொடுக்க மாட்டேன் உங்ககிட்ட.
டேய், உனக்கு சிரமம் இல்லாமல் நானே ஏற்றுக்கொண்டேன்.
அப்படியே ஆகட்டும் பகவானே.
இருந்தாலும் நமது நவரத்தின கதிதம் வரலிய திருக்கோயில் வாட்பாடி முன்பாக சர்வ ஜாக்கிரதோடு கால்வன்றியா
வெளியில மருந்திய முன்பாக சர்வ ஜாகிரதையா கால் விழுந்து வருகின்ற பகவானே.
நம்மை அடுத்து வரும் பக்த கோடிகளுக்கு ஏதேனும் இடுக்கண் உண்டா?
எந்த இடுக்கணும் கிடையாது. அப்படியே அல்கல்கா சேர் போட்டு வாங்கிறாங்க ஆளுங்க.
இருந்தாலும் ஏனோ ஆவணி மாதம் கிருஷ்ணபட்சம் ரோகிணி நட்சத்திரத்திலே தேவகிக்கும் வசுதேவருக்கும் கம்சனுடைய சிறையிலே எட்டாவது பிள்ளையாக ஜனனமானி
குறை என்பது கிடையாது. ஆவணி மாதம் கிருஷ்ண பட்சம் வசுதேவருக்கும் சிறையிலே எட்டாவது பிள்ளையாடி பிறந்து
பாண்டவர்களுக்கு சகாயனாகவும் துரியோதன ஆதிகளுக்கு சத்ருவாக திகழ்ந்து கொண்டு வருகிறேன்.
பாண்டவருக்கு சகாயனாக துரியோதனாதிகளுக்கு அப்படியாகட்டும் பகவானே.
துரியனானவன் பாண்டவர்களை லகுடியிலே வரவழைத்து சூதமாடி நாட்டை அபகரித்து காணங்கோட்டினான்.
ஆமா, வரவழைத்து சூதமாடி கானக ஓட்டி விட்டார்.
பாண்டவர்களோ கானகத்திலே காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, காலத்தை ஏற்று கொண்டிருக்காங்க.
இருந்தாலும் எனக்கும் என்னுடைய மனைவி மங்க லட்சுமிக்கும் ஏகம் என்றால் ஒரே ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஆமா, மங்களத்துமிக்க ஒண்ணு ஒரே ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
நாலொரு மேனி ஒரு அருமையாக வளர்த்து கொண்டு வந்தோம்.
அன்னமாக வளர்த்துட்டு வரீங்க.
என்னுடைய மகள் சுந்தரி அனவல் தற்சமயம் தக்க பருவம் அடைந்திருக்கிறது.
சுந்தரியானது தக்க பருவம் இருந்திருக்கிறது.
நல்ல வரனாக பார்த்து திருமணம் முடிக்கலாம் என்று என் மனதிலே ஒரு எண்ணம்.
பார்த்து அப்படி ஆகட்டும் பகவானே.
ஆனால் இன்றைய தினம் ஏதோ என்னுடைய வலது புஜம் துடிக்கிறது.
துடிக்கிறது.
ஏதோ நற்செய்தி வரும் என்று எதிர்பார்க்கிறேன். வேட்டின் முன்பாக யாராகிலும் வந்தார்.
நான் பார்த்துக்கிறேன். நான் பார்த்துக்கிறேன்.